சேலம் ஏற்காடு அடிவாரத்தில் ஒரு அமைதியான இடத்துல பசுமை நிறைந்த சூழலில் ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டு மனை தான் நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனல் நேயர்கள் வந்து குறிப்பாக இந்த மாதிரி ஒரு அமைதியான பிளேஸில் வந்து நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி கேட்டிருந்தீங்க. அதுவும் DTCP மற்றும் RERA அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. மிக முக்கியமாக இந்த வீட்டுமனை பிரிவில் மனை வாங்குவதற்கே 70% வரைக்கும் வங்கி கடனை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். DTCP மற்றும் RERA அங்கீகாரம் இருக்கிறதுனால. எவ்வளோ ஒரு பசுமை நிறைந்த பகுதின்னு பாருங்கள். நல்ல ஒரு க்ரீனரியான லொக்கேஷனில் ஒரு அமைதியான இடத்துல ஏற்காடுடைய ஹில் வியூ பார்த்த மாதிரி ஒரு கூல் கிளைமேட்டில் அந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைப்பெற்றிருக்கு. சேலம் மாவட்டத்தில் எவ்வளோ இடம் பார்த்துருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு அமைதியான ஒரு இடத்த வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீட்டுமனை பிரிவில் வசதின்னு பார்க்கும்போது டோட்டல் சைட் ஃபுல்லாகவே ஒரே காம்பவுண்ட்குள்ளே அமைப்பெற்றிருக்கு. மெயின் ரோடு 33 அடிலையும் கட் ரோடு வந்து 30 அந்த 24 அடியிலும் கொடுத்துருக்கு. ட்ரைனேஜ் வசதி கொடுத்துருக்கு. ஒவ்வொரு மனைக்கும் இண்டிவிஜுவல் வாட்டர் டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்கு. EB line 3 piece EB line கொடுத்துருக்கு. ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்கு. ஒவ்வொரு மனைக்கும் மரக்கன்றுகளும் வச்சு கொடுத்துருக்கோம். உடனடியாக வீடு கட்டி இருக்கிறதுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளும் செஞ்சுருக்கோம். மெயின் என்ட்ரன்ஸில் பெரிய கேட், காம்பவுண்ட் வசதியோட செக்யூரிட்டி வசதியோட அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மிக முக்கியமாக ஏற்காடு அடிவாரத்தில் பிரபலமாக அமைஞ்சிருக்க ஸ்கூல்ஸ் எல்லாமே இந்த இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 5 நிமிட பயண தூரத்துலேயே அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த இடத்துல நிலத்தடி நீரை பற்றி நம்ம பேசியே ஆகணும். இந்த இடத்துல நீங்கள் நிலத்தடி நீரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இண்டிவிஜுவலாக போர் போடும்போது 50 to 60 அடியிலே உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. மேக்ஸிமம் 300 அடிக்கு மேலே போர் போடவே தேவையில்லை. இந்த வீட்டுமனை பிரிவில் டோட்டல் மனைகள் வந்து 28. தற்சமயம் வந்து மினிமம் ஃப்ளாட்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. மினிமம் 1500 சதுரடியிலேருந்து அவைலபிளாக இருக்குது. மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன், இந்த ப்ராப்பர்ட்டி DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்றது. மனை வாங்குவதற்கு 70% வந்து நீங்கள் வங்கி கடன் பெற்றுக்க முடியும். HDFC and Axis பேங்க்கில் வந்து நம்ம டைஅப் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஐடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக இருந்தால் மேக்ஸிமம் 15 நாட்களில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பேங்க் லோன் வந்து சேங்ஷன் ஆகிடும். இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணும் விருப்பம் இருக்கிறவங்க முன்கூட்டியே கால் பண்ணிவிட்டு ஃபேமிலியோட மட்டும் விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல ப்ராப்ளம் இன்னும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.